இந்த பைரவர் சித்தர் கோயிலுக்கு நீங்க ஒரு முறை போனாலே போதுங்க, உங்க கஷ்டம் எல்லாமே அடியோட போயிடும் தாங்க நான் சொல்லுவேன். நம்ம உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் துன்பம் எது நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த சித்தர் கோயில்ல போயிட்டு என்ன நீங்க தான் பாத்துக்கணும், எனக்கு வேற வழியே இல்லை, உங்ககிட்ட நான் சரண் அடைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கால் மணி நேரம் அவரை நினைச்சு ஒரு தவம் பண்ணீங்கன்னா போதுங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலுமே ஈஸியா போயிடுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாமே நான் பக்காவா சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சித்தர் கோயில் வந்து பூந்தமல்லியில தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு தெரியல. ஆனா இந்த சித்தர் கோயில் நிறைய பேருக்கு வந்து அவ்வளோவா வந்து போய் சேரல. நம்ம வீடியோனால நிறைய பேர் இந்த சித்தர் கோயிலுக்கு பார்த்துட்டு போனீங்கன்னா உங்க லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆயிடுங்க. நம்ம பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லங்க, நம்ம முன்னாடி வந்து பெருமாள் கோயில் சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா ஈஸியா சொல்லுவாங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மேப்போட லிங்க்கு, அதையும் நீங்க போய் பார்த்துக்கோங்க. நீங்க வந்து அப்படியே நீங்க இது பண்ணீங்கன்னா இந்தியன் பேங்க் வருங்க. இந்தியன் பேங்க் வந்து ஸ்ட்ரைட்டா போனா உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயில் வந்துருங்க. ஆஞ்சநேயர் கோயில்ல இருந்து நம்ம வந்து ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா லெஃப்ட் போயிட்டு அங்கிருந்து ஒரு ரைட்டுங்க, சிம்பிளா போயிடலாங்க. உங்களுக்கு வந்து லொக்கேஷனும் நான் கொடுத்துருக்கேன். மறக்காம நீங்க பூந்தமல்லி, சென்னை எங்க இருந்தாலும் சரி, இந்த ஒரு சித்தர் கோயிலுக்கு நீங்க ஒரு முறை போயிட்டு வந்தாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் எல்லாமே கண்டிப்பா தீர்ந்துடுங்க. ஏன் நீங்க சொல்றீங்கன்னா, நிறைய பேர் இப்போ வந்து நீங்க பௌர்ணமி அமாவாசை டைம்லலாம் வந்தீங்கன்னா நிறைய கூட்டமாவே இருக்குங்க. அவங்க வந்து நிறைய பேர் ஆஃபீஸ் போறவங்கலேருந்து எல்லாருமே வருவாங்க. அந்த சித்தரை நினைச்சு எங்க கஷ்டத்தை நீங்க தான் ஐயா போக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கால் மணி நேரம், சில பேர் அரை மணி நேரம் கூட அவரை நினைச்சு வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. இந்த கோயில்ல வந்து நம்ம நிறைய பேர் வந்து இந்த கோயில்ல வந்து நீங்க அன்னதானம், அதே மாதிரி நிறைய கோயிலெல்லாம் டொனேஷன்லாம் கேட்பாங்க. இந்த கோயிலெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. சில ஒரு 2 பேர், அதாவது லேடிஸ் தான் அந்த கோயிலை வந்து ஃபுல்லாவே அவங்க பாத்துக்கிறாங்க. நீங்க வந்து இந்த கோயில்ல பார்க்கவே வந்து தெருவுல இருக்கு தெரியுமா, அந்த தெரு வடிவத்துல தாங்க இருக்கும். நீங்க உள்ள போயிட்டு ஃபுல்லாவே உங்களுக்கு கோயில் மாதிரியே தெரியாது. நீங்க லெஃப்ட் சைட்ல வந்து நீங்க ஒரு போர்டு இருக்கும், அந்த போர்டு பார்த்துட்டு நீங்க கேட்டு உள்ள போனீங்கன்னா கோயில் வந்து அற்புதமா இருக்குங்க. நீங்க வந்து சென்னையில இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு முறை இந்த பைரவர் சித்தர் கோயிலுக்கு போய் பாருங்க. உங்க லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆகுங்க. இதோ பாருங்க, கோயில் கிட்ட வந்துட்டோங்க. இதோ பாருங்க, கோயில் கிட்ட வந்துட்டோம். இதோ அங்க தெரியுது பாத்தீங்களா, லெஃப்ட் சைட்ல இந்த பைக் இருக்குல்ல, அங்கதாங்க நம்ம வண்டி இங்க பார்க் பண்ணிட்டு அப்படியே நம்ம கோயில் உள்ள போயிடலாம். இப்போ வந்து நான் வந்து நார்மல் டேஸ்ல வந்ததுனால அவ்வளோவா கூட்டம் இல்லைங்க. இதுவே நான் பௌர்ணமி அமாவாசை டைம்லலாம் வந்தால் செம்ம கூட்டமாக இருக்கும். அந்த டைம்ல வந்தாலும் ரொம்ப நல்லது. இதோ பாருங்க, நான் சொன்னேன்ல கோயில் வந்து ரொம்ப சின்னதாக தாங்க இருக்கும். ஆனால் சக்தி வந்து ரொம்ப அதிகங்க. பைரவர் சித்தர் கோயிலுக்கு ஒரு முறை கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. இதோ பாருங்க அவர் ஃபோட்டோ. அதே மாதிரி அவங்க இந்த ஜீவசமாதி ஆன பைரவர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஜீவசமாதி ஆனார் அந்த பைரவ சித்தர்.
அதனாலே இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப பவர் அதிகங்க. நிறைய பேர் இந்த தெருவில் வந்து நீங்களே கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. இந்த பைரவர் சித்தரை பொறுத்தவரையும் அவ்வளோ இந்த பக்கத்துலலாம் எதுவும் கடையெல்லாம் இருக்காது. நீங்கள் அர்ச்சனையெல்லாம் வாங்கணும்னா முன்னாடியே வாங்கிட்டு வந்துருங்க. தேங்காய் அந்த மாதிரி எது வாங்கணும்னாலும் நீங்கள் முன்னாடியே தான் வாங்கிட்டு வரணும். அந்த இடத்தாண்ட ஏதோ கடை, பூ கடை கூட கிடையாதுங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தூரத்தில் அந்த ஆஞ்சநேயர் கோயில் நம்ம லேண்ட்மார்க்கில் சொன்னோம்ல, அந்த இடத்தாண்டே கிடைக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஐயரை வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. இவர் தாங்க அது. இதோ பாருங்க, இவர் வந்து பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து இந்த மாதிரி ஜீவசமாதி ஆனாராம். இந்த கோயில் இது பாருங்க, பக்கத்தில் வந்து வீடு அந்த மாதிரி எல்லாமே தான் இருக்கும். ஆனால் கோயில் வந்து நீட் அண்ட் க்ளீனாக, சின்ன கோயிலாக இருந்தாலும் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கோயிலை பற்றி நீங்கள் பக்காவாக நீங்கள் வரணும்னா நீ கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். உங்கள் லைஃப் கண்டிப்பாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சூப்பராக சால்வ் ஆகிடுங்க. இந்த வீடியோலாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதனால தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணோம். நீங்கள் வந்து chennai poonamallee இதில் வந்து இந்த சித்தர் கோயில்னு சொல்லி நீங்களே கூகுளில் போட்டாலும் சரி, chennai poonamallee Bhairava Siddhar temple சொல்லி போனாலே கரெக்டாக எக்ஸாக்ட் location உங்களுக்கு கரெக்டாக வந்துருங்க. நீங்கள் வந்து ஒரு முறை இந்த கோயில், நீங்கள் நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க ஜீவசமாதிக்கு எல்லாமே, ஒரு முறை இங்கே வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நம்ம யூடியூப் சேனல் நல்ல டெய்லியும் கண்டென்ட், அடிக்கடி கண்டென்ட், நல்ல கண்டென்ட்டை தான் போடுறோம். ஆனால் சில வீடியோ உங்களுக்கு வந்து நல்ல வியூஸ் போகுது, சில வீடியோக்கு வியூஸ் போகல. அதுதான் நம்ம வீடியோக்கு ஒரு ட்ராபேக்காக இருக்குது. நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணாலே நம்ம போகிற வீடியோ எல்லாமே இன்ஃபார்ம் நல்ல உங்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு யூஸ்ஃபுல்லாக அமையணுன்றதுக்காக நம்ம தேடி தேடி கண்டென்ட் எல்லாமே போடுவோம். அது உங்களுக்கே தெரியும். இந்த யூஸ்ஃபுல் கண்டென்ட்டை உங்களோட வச்சுக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அது மூலியமாக நம்ம வர இது எல்லாமே எல்லாருக்குமே போய் சேரணுன்றத நோக்கத்தினால தான் சொல்கிறேன். நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட், நிறைய வீடியோஸ், நீங்கள் எந்த வீடியோஸ் நீங்கள் கேட்டாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோஸை நான் கூடிய விரைவில் சீக்கிரமாக நான் அந்த அப்லோட் பண்ண பார்க்குறேன். நம்ம Tamilan7617ல மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட்டில் வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிகிட்டே தான் வரும். இன்னும் வர வர ஃப்யூச்சரில் நம்ம சேனலில் நிறைய ஒரு என்ன சொல்கிறேன்னா நிறைய கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவில் தான் இருக்கேன். நான் மட்டும் முடிவாக இருந்தால் போதாது, நீங்களும் அதுக்கான சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக இருந்து நானும் நிறைய கண்டென்ட்டை வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.